ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம துளசி ஈஸ்வரமூர்த்தி ஃபேமிலி எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எல்லா உண்மையை நிரூபிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஈஸ்வரமூர்த்தி எலெக்ஷனுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக கதிரை கூட கூட்டிட்டு போறாங்க. வெற்றியை நான் கூட கூட்டிட்டே போக மாட்டேன், இனிமே அவனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே வெற்றியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வெற்றி தம்பி இந்த மாதிரி பண்ணாரு, அவ்வளோ நல்லது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பத்தியே பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட ஈஸ்வரமூர்த்திக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன சும்மா வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னா வெற்றினால எதுவுமே பண்ணிருக்க முடியாது, நான் இல்லாம வெற்றி இல்லை, அதை ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாருமே இல்லப்பா எங்களுக்கு வெற்றி தம்பி இருந்தா மட்டும்தான் நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவோம், அப்படி இல்லைன்னா நாங்க யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதை கேட்டோன்னே நம்ம ஈஸ்வரமூர்த்திக்கு பயங்கரமா கோவம் வருது. அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஈஸ்வரமூர்த்தி கோவமா கத்துனதை எல்லாத்தையுமே மீடியா வந்து கவர் பண்ணி ஃபுல்லா டிவியில டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே ஈஸ்வரமூர்த்திக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு என்னை நோட்டம் போடுறதே வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன்ல உட்காந்துருக்காங்க. அதுக்கு கதிர் சொல்றாங்க, ஏன்பா இப்படி கோவப்படுறீங்க, எல்லாருமே வெற்றிக்கு சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா அது நம்மளுக்கும் நல்லது தானே, வெற்றி எல்லாருக்குமே நல்லது பண்ணியிருக்கான் அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் இருக்குல்ல, அந்த பேரை வச்சு நம்ம எலெக்ஷன்ல முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்ல உடனே இதை கேட்டா ஈஸ்வரமூர்த்தி பயங்கரமா கோவப்படுறாங்க. நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை ஈஸ்வரமூர்த்தி பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் சொல்றாங்க, இங்க பாருங்கப்பா, இப்ப கோவப்படுற நேரம் இல்ல, நம்ம கோவப்பட்டு பேசுனதுனாலதான் எல்லாத்தையுமே இப்போ டிவியில டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுவே நம்மளுக்கு பிளாக் மார்க் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு, வெற்றி இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி அவனை இனிமேட்டு நான் எதுலையுமே சேர்த்துக்க மாட்டேன், அவன் இல்லாம என்னால தேர்தலில் ஜெயிக்க முடியாதா, நான் அவன் இல்லாம வின் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரமூர்த்தி செம்ம காமெடியா பேசிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்ட கதிர் வந்து மனசுல நினைக்கிறாங்க, ஆமா இவ்வளவு நாள் நீங்க இந்த பதவியில இருந்தது காரணமே வெற்றி தான், இப்ப அவனே தூக்கி எறிஞ்சிட்டு பேசுறீங்க, அவன் இல்லாட்டினா நீங்க எங்கேயோ போயிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம வெற்றி வந்து இந்த நிலைமைக்கு காரணம் நாம தான், நம்ம மட்டும் எந்த தப்பும் செய்யாம இருந்திருந்தோம்னா அப்பா இந்நேரம் நம்ம மேல கோவமே பட்டிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி ஒரு பக்கம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளே போயிட்டு பிரச்சாரத்துல இறங்கிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்பா வந்து மக்கள் கிட்ட எல்லாம் கோவமா பேசியிருக்காங்க, அதெல்லாம் டிவியில டெலிகாஸ்ட் பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க, இதுக்கு ஒரே வழி நான் வந்து எல்லா மக்கள்கிட்டயும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணா மட்டும்தான் எங்க அப்பாவை தேர்தலை வின் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட நம்ம வெற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட துளசி வந்து நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது அதுக்கு வெற்றி துளசி கிட்ட கேக்குறாங்க, துளசி எனக்காக நீங்க ஒரே ஒரு உதவி பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு துளசியும் என்ன உதவி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
அதுக்கு வெற்றி சொல்றாங்க, நீங்களும் நானும் சேர்ந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாமா? அப்படி பண்ணா கண்டிப்பா மக்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்க அப்பாவையும் எம்எல்ஏ பதவியில உட்கார வைக்கலாம். எம்எல்ஏ பதவி வந்து எங்க அப்பா ரொம்ப நாள் கண்ட கனவு, அது எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, என்னாலெல்லாம் முடியாதுப்பா, நீ ஏன் பாத்துக்கோ, நான் வேணா தனியா பிரச்சாரம் பண்றேன், நான் உன் கூட எல்லாம் பிரச்சாரம் பண்றதா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட வெற்றி சொல்றாங்க, சரி நீங்க தனியா பிரச்சாரம் பண்ணுங்க, நான் தனியா பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட மீனாட்சி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் இறங்கிட்டு இருக்கா, ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல மாமாவை காப்பாத்தி நல்ல பேர் வாங்கிட்டா, இப்ப மட்டும் இவ பிரச்சாரம் பண்ணி மாமா மட்டும் இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான், இந்த துளசியை எல்லாருமே வீட்டுல தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்களே, இதை நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி இதுல எதையாச்சும் குட்டையை கலப்பலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தியா ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்றப்ப மீனாட்சி அந்த மிஸ்ஸை செம்மையா திட்டி அந்த போனை வைக்க வச்சிருப்பாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட துளசி வந்து மீனாட்சியை செம்மையா வெளுத்து வாங்குறாங்க. மீனாட்சியை பார்த்து துளசி கேக்குறாங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, தியாவுக்கு கால் வந்திருக்கு, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பேசி காலை கட் பண்ணிருக்கீங்க, அது இல்லாம போனை சுவிட்ச் ஆஃப் வேற பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி பயங்கரமா மீனாட்சி கிட்ட கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு மீனாட்சி சொல்றாங்க, உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பாரு நான் தான் இது பண்ண அது பண்ணு சொல்லிட்டு என்கிட்ட வம்புக்க வந்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க. அப்போ துளசி வந்து மீனாட்சி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு மீனாட்சி, ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு இரு, எங்களோட வேலையில நீ தலையிட்டா அப்புறம் நான் துளசியோட முகத்தை வேற மாதிரி நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மீனாட்சிய சத்தம் போட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் கேட்ட மீனாட்சி வந்து துளசியை பார்த்து அப்படியே பேயடைஞ்ச மாதிரி நிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி மகேஷ் இவங்க ரெண்டு பேரையும் தான் கட்டுறாங்க. நம்ம அஞ்சலி வந்து கன்சீவா இருக்காங்களே, அதனால அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அவங்க கன்சீவா இருக்கிற விஷயத்த சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி வந்து ரொம்ப சேடாவே இருக்காங்க. அப்போ கவிதா வந்து கேக்குறாங்க, என்னாச்சு நீ ஏன் ரொம்ப சேடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்ல எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலியை கூப்பிடுறாங்க, வா அஞ்சலி நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, ஏன் தம்பி ரெண்டு நாள் அஞ்சலி எங்க வீட்டுல எடுத்துட்டு போட்டுமே, அதுவும் நல்ல செய்தி வேற சொல்லியிருக்கா, அவளுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் பார்த்து பார்த்து செஞ்சு தருவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சொல்றாங்க. அதை கேட்ட மகேஷ் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலி மகேஷோட மூஞ்ச பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறாங்க, இல்லம்மா நான் வந்து இன்னொரு நாள் வரேன், நான் உங்க எல்லார்கிட்டயும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப லக்ஷ்மிக்கு மனசுல ஒரு மாதிரியா இருக்கு. அஞ்சலி என்னதான் இருந்தாலும் சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கா, இருந்தாலும் அவ மனசுல ஏதோ ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கா, அது என்னதான் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி நான் சொல்ற மாதிரி நீ பண்ணிதான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி கேக்குறாங்க, இங்க பாருங்க நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது வந்து நம்ம குழந்தை, இந்த குழந்தைனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள எப்பவுமே பிரிவினை வரவே வராது, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த குழந்தை வேணாம் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மகேஷ் அஞ்சலி கிட்ட நான் முக்கியமா இந்த குழந்தை முக்கியமா கேட்கும்போது அஞ்சலி வந்து எனக்கு நீங்க ரெண்டு பேருமே முக்கியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரெண்டு பேரா, நான் மட்டும் தான் முக்கியம் நீ சொல்லணும், நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யார் வந்தாலும் எனக்கு பிடிக்காதுன்றது உனக்கு தெரியும்ல, அது யாரா இருந்தாலும் சரி நம்ம குழந்தையா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து மகேஷ்க்கு எவ்வளவோ புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க.
நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கைக்கு ஆதாரமே இந்த குழந்தை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ புரிய வைக்கிறாங்க. ஆனா அந்த மகேஷ் வந்து எதையுமே காதுல வாங்கவே மாட்டுறாரு. மகேஷ் கோவமா ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி யார்கிட்ட இந்த கஷ்டத்தை சொல்லி அழுகிறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது துளசி கால் பண்றாங்க. துளசி அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்ன அஞ்சலி குட் நியூஸ் சொல்லியிருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, ஆமாக்கா குட் நியூஸ் தான், நான் கன்சீவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட துளசி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இப்பவுமே உன்னைய பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, நான் உன்கிட்ட அப்படியே கால் பண்ணி சொல்லலாம் தாக்கா நினைச்சேன், நான் வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அதனால தான் என்னால சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க. அஞ்சலி குரல் ஒரு மாதிரி இருக்கிறத துளசி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. துளசி அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அஞ்சலி வந்து சொல்றாங்க, அது என்னக்கா பிரச்சனை, மகேஷ் தான், மகேஷ் வந்து இந்த குழந்தையே வேணாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னது கேட்டதுமே துளசி வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அவர் எப்படி இப்படி சொல்லலாம், அவரோட குழந்தை தானே, எதுக்காக அவர் இந்த குழந்தை வேணாம் வேணாம்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு துளசி கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, நான் தான் உன்கிட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அவரு சின்ன வயசுல இருந்தே தனியா வளர்ந்தனால அவருக்கு அன்பு காட்ட நான் கிடைச்சேன், இப்ப அவருக்கு என்ன தவிர வேற யாருமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட துளசி வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. அஞ்சலி, நான் உனக்காக தான் பொறுமையா இருக்கேன், ஏற்கனவே நீ மகேஷை பத்தின விஷயம்லாம் நீ என்கிட்ட சொல்லியிருக்க, அதெல்லாம் கேட்டதுமே எனக்கு மகேஷ் இப்படிப்பட்டவனா அப்படின்னு தான் எனக்கு யோசிக்க தோணுச்சு. நான் அப்பவே வந்து மகேஷை வெளுத்து வாங்கியிருப்பேன், நீ அவன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கியே, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்க, உங்க சந்தோஷத்தை நான் கெடுக்க கூடாதுன்னு தான் நீ அன்னைக்கு கஷ்டத்தை சொல்லி அழுவும் போது கூட நான் எதையுமே கண்டும் காணாம விட்டுட்டேன். ஆனா இப்ப இந்த குழந்தை விஷயத்துல மகேஷ் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, அது எப்படி குழந்தைய வேணாம் வேணாம்னு சொல்றதுக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா துளசி வந்து கோவப்படுறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியலக்கா, ரொம்பவே ப்ரெஷரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு துளசி சொல்றாங்க, கவலைப்படாத அஞ்சலி, எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும், நீ வந்து மகேஷ் கிட்ட எப்பயும் போலயே இரு, அவருக்கு அந்த எண்ணத்தை மாத்து அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அட்வைஸ் பண்றாங்க. இனிமேட்டு என்ன நடக்குது நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.